அதனால கொடுத்தாங்க.
அந்த பையன் தெளிவா சொல்றான்.
அவங்கள யதார்த்தமா அவங்கள்ட்ட சொல்லாமே அழைச்சிட்டு போனேன். அதனாலதான் அவங்க நகை எதுவுமே போடாம வந்தாங்க.
பொதுவா கிராமத்துல எல்லாரும் எல்லா நேரத்திலையும் நகை நட்டை போட்டு இருக்க மாட்டாங்க, ஒரு நல்லது கெட்டதுக்கு போனாதான் போடுவாங்க.
எங்க இந்த சைடு கிராமத்துல இருக்கவங்க எல்லாருமே 24 மணி நேரமும் நகை போட்டுட்டு யாரும் இருக்க மாட்டாங்க.
அதுவும் நான் பைக் வாங்க தானே போறேன், அது உடனே கூட்டதுனால அவங்க எதுவும் போடாம வந்துட்டாங்க, அது ஒரு குத்தமான்னு கேட்கறான். அப்படிதானே? அவன் இன்னொரு கேள்வியும் செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டான்.
ஒன்றும் அவங்க சொத்தெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு நான் ஒன்றும் வண்டிலாம் வாங்கலை.
எப்படின்னா, நான் யாரையும் துன்புறுத்தியோ வற்புறுத்தியோ நான் கண்டிப்பா இதை வாங்கல,
அப்பே சம்பாதிச்சான், அதே மாதிரி காசு கொடுத்தாப்புல, நான் அந்த மாதிரி வண்டி வாங்கியிருக்கேன்.
நான் உழைச்சேன், கொஞ்சம் காசு தேவைப்பட்டுச்சு, எங்க அப்பா உழைச்சாரு, அவருடைய காசை கொடுத்தாரு, இப்படிதான் நான் வாங்கினேன், நீங்க எப்படி போல கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்டுட்டான். அவனுடைய அத்தை, நீங்க அம்மான்னு சொன்னீங்க இல்லையா, அவனுடைய அத்தை வந்துட்டு சொல்றாங்க, எப்படி போல நீங்க எங்க பிள்ளைய திட்டுவீங்க, பசங்களை இப்படிலாம் திட்டாதீங்க, உங்க பிள்ளையா இருந்தா இப்படி எல்லாம் திட்டுவீங்களா? ஆமாங்க, கமெண்ட்ல போய் பார்த்தேன், தேவையில்லாத கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டி வச்சிருந்தாங்க. ஏதோ அவன் ஊதாரினோ ஒன்னுத்துக்கு உதவி இல்லாதவனோ என்னெல்லாமோ சொல்றாங்க. அந்த பையன் அழகா சொல்றான், நான் பாலிடெக்னிக் படிச்சேங்கிறான். பாலிடெக்னிக் படிச்ச கதை மட்டும் இல்லைங்க, அவன் இன்னும் நிறைய வேலை செஞ்சிருக்கிறான். பார்ட் டைமா வேலை பார்த்து அந்த காசை சேகரிச்சு அப்படி இப்படிதான் அவன் வாங்கியிருக்கான். அவன் ஒன்றும் எத்தி எதிரி ஒன்றும் பொழைக்கலையே, இல்லைன்னா தவறான வழிகளுக்கு போய் சம்பாதிக்கலையே. இது என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் அவன் பைக்கு வாங்கட்டும், அதுல என்ன உங்களுக்கு அப்படி ஒரு காண்டு? நான் எதற்காக இந்த இடத்துல கோவமா பேசுறேன்னா, நம்ம இந்தியா